ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பக்திக்கு ஆட்பட்ட ஸ்ரீ பெரியவா பிரம்மஸ்ரீ பிரதோஷம் மாமா பெரியவா கிட்ட கொண்ட பக்தி ரொம்ப அலாதியானது. பிரதோஷம் மாமாவோ தன்னோட குருவை மனசில் நினச்சிட்டு பெரியவாளுடைய பக்தி சாகரத்தில் திளைத்திடுறார். ரவிச்சந்திரன் அவா கிட்ட மாமாவோட அனுபவத்தை சொல்கிறார். அல்லும் பகலுமா அனுகிரகம் செய்யறதையே தன்னோட அவதார நோக்கமாக வச்சுட்டுருக்காளே ஸ்ரீ பெரியவா, தன்னோட உடல்நிலையை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட்டதா தெரியவே மாட்டேங்கிறதே அப்படின்னு கைங்கரியம் செய்கிற தொண்டர்கள்லாம் கவலைப்பட்டு இருந்தா. ஸ்ரீ பெரியவா கிட்ட தயங்கி தயங்கி இப்படி விரதம் உபவாசம்லாம் இருக்கணுமா, இந்த கொதிக்கிற உடம்போட ஸ்நானம் செய்யணுமா அப்படின்னு பெரியவா கிட்ட அன்பா கடிஞ்சுப்பாளாம். பிரம்மஸ்ரீ மாமாவோட பக்தி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கான். பெரியவாளுக்கு ஒரு முறை சளியும் கபமுமா ரொம்ப அதிகரித்து அவஸ்தைப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு மனம் பதறி போகிறாராம். அப்போது ஒரு ஹோமம் செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு மனசில் ஒரு ஆசை. சரின்னு தீர்மானிச்சுட்டு அதுக்கு வேணுங்கிற ஹோம திரவியங்கள்லாம் சேகரிக்கிறார். அப்புறம் அமிர்த மிருத்யுஞ்சய ஹோமம்னு ஒரு யாகத்தை செஞ்சு பெரியவாளுக்கு யாக பிரசாதத்தை சமர்ப்பிக்கலான்னு அவருக்கு மனசில் தோணித்து அதையும் உடனே ஸ்ரத்தையோடு செய்கிறார். இதை செய்யறதுக்கு ரவிச்சந்திரன் தான் சரியான ஆளுன்னு நினச்சிண்டு பெரியவாளுடைய உடல்நிலையை பற்றி ரவிச்சந்திரன் கிட்ட சொல்லவும், நீயும் உன்னோட ஊரில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமத்தை செஞ்சு கொண்டு பிரசாதத்தை எடுத்துட்டு வா அப்படின்னார். இப்படி ஒரு பாக்கியமா அப்படின்னு ரவிச்சந்திரனும் ரொம்ப ஆசையாக ஹோமத்துக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சு அந்த நிறைவேற்றி பிரசாதம் ஹோமம் தீர்த்தம் எல்லாத்தையும் எடுத்துட்டு சேலத்துல இருந்து காஞ்சிக்கு வரார். இந்த புனித தீர்த்தத்தை கூஜா போன்ற மூடியில் குடத்தில் வச்சு குடத்தை வஸ்திரங்களால் சுற்றி அதெல்லாம் ஏதுவாக எடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு பக்கெட்டு, அந்த பக்கெட்டையும் கீழே வைக்காமல் மடி மேலேயே வச்சுட்டு அந்த பஸ்ஸில் பக்தி ஸ்ரத்தையாக பிரயாணம் பண்ணிட்டு வரார். அப்போது ரவிச்சந்திரன் அவளுக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்துடுத்து. இத்தனை நியமத்தோடு போகிறோம், ஆனால் எடுத்துட்டு போகிற குடம் வந்து நமக்கு புதுசு இல்லை, இந்த குடத்தை வேற வாங்கியிருக்கலாமோ, இதை வேற எதுக்கெல்லாமோ பயன்படுத்தியிருப்பாளே, அதனால் இதோட புனிதம் போயிருக்குமோ குறைஞ்சிருக்குமோ அப்படின்னு. அடடா, இந்த மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு முன்னாடியே வராத போயிடுதே, தெய்வத்துக்கு சமர்ப்பிக்கும் போது இது அபச்சாரம் ஆகிட விடக்கூடாதே அப்படின்னு அவருக்கு கவலை. அதோடையே பயணம் தொடர்ந்து வரார். சரி, ஸ்ரீமடத்துக்கும் வந்துட்டார். பொழுது புலர்ந்து உள்ள பெரியவா ரொம்ப விசிராந்தியாக இருந்தா, ஃப்ரீயாக, யார் தொண்டர்கள் தொந்தரவு, பக்தர்கள் தொந்தரவு எதுவும் இல்லாமல். ரவிச்சந்திரனை பார்த்த பெரியவா என்ன அப்படிங்கிற மாதிரி சைகையில் கேட்டார். இவரும் ஹோமம் தீர்த்தம் தான் சமர்ப்பிக்க வந்ததை சொல்கிறார். அப்போது அதிசயமாக அதுக்காகவே காத்திருந்தது போல் சடால்னு குடம் அடங்கிய அந்த பக்கெட்டை தன்னோட மெல்லிய கரத்தால் தூக்கிண்டார். அந்த பாரம் தாங்காமல் பெரியவாளுடைய திருவுருவம் ஒரு பக்கம் சாஞ்சு போயிடுத்து. இதை பார்த்த உடனே இந்த ரவிச்சந்திரனுக்கு மனசு பதபதச்சு போயிடுத்து. ஒரு கரத்தில் தண்டம், இன்னொரு கையில் பக்கெட்டு, அதை தூக்கிண்டு போகிற தெய்வம் விறுவிறு விறுவிறுன்னு உள்ளர போகிறா. பூர்வாசிரமத்தில் ஸ்ரீகண்டன்கிறவர் கைங்கரியம் செய்கிறவர். அவர் இதை பார்த்துட்டு அப்படியே தகச்சு நிற்கிறார். பெரியவா நீங்கள் இப்படிலாம் செய்யலாமோ, நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம் அப்படின்னு அன்போட கோவிச்சுண்டே அந்த பக்கெட்டை வாங்க முற்படுறார். பெரியவாளோ வாங்காத, இங்கே கிட்ட வராத அப்படின்னு தண்டத்தாலேயே சைகையை காட்டி அவரே தூக்கிண்டு போகிறார். கொஞ்ச நேரத்தில் இங்கே ஏன் நிற்கிற, பெரியவா உன்னை கூப்பிடுறா, உள்ளே போ அப்படின்னு யாரோ ரவிச்சந்திரன் கிட்ட சொல்ல, பெரியவா அவர் வருமறை காத்திருந்தவர் போல் அந்த தீர்த்தத்தை ஒரு உதுரணி அளவில் உட்கொண்டார். அப்புறம் கைங்கரியம் செய்கிற அந்த ஒருத்தரோட உதவியோட அந்த தீர்த்தத்தில் அப்படியே ஸ்நானத்தை செஞ்சு அந்த ஸ்நானத்தை தரிசனம் பார்க்குற பாக்கியம் அந்த ரவிச்சந்திரனுக்கு கிடச்சிது. நீ கொண்ட பிரசாதத்தை நான் பூர்ணமாக எடுத்துனுட்டேன் அப்படின்னு பெரியவா அருள் பாலிச்சது மாதிரி இருந்ததான் ரவிச்சந்திரனுக்கு. அந்த பாக்கியம் எல்லாமே பிரதோஷ மாமாவோட மகத்துவத்தால் தானே எனக்கு கிடச்சிது அப்படின்னு ரவிச்சந்திரன் பிரதோஷ மாமாவுக்கும் பெரியவாளுக்கும் நமஸ்காரம் பண்ணிகிட்டே பெரியவா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படின்னாலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. நாளைக்கு பெரியவாளுடைய அனுஷ நட்சத்திரம். இந்த மாதிரி அனுபவம், அவளுடைய பக்தியும் யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்பு எப்படி எப்படி எந்தெந்த நேரத்தில் எப்படி கிடைக்குமோ யாருக்கும் தெரியாது. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும் கட்டாயம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.